சுடிதாரில் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது வந்து அதுவும் ஷோல்டரில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது வந்து இப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு வந்து எப்படின்றது வரும். இதோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணவே கூடாது. எப்படி பண்ணணும்னா, நான் இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரதில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் அண்ட் சூப்பராக வரும். ஏன்னா ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு வந்து நல்லா க்ளீனாக வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோல்டர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.